Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
சரவணன், நீங்க இந்த இரண்டு தீர்மானங்களை கொண்டுட்டு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் என்னன்னே அதுல இருக்குன்னு தெரியல, என்ன கமிட்டி கொடுக்க போகுது ரெக்கமெண்டேஷன்ஸ்னும் தெரியல. ஆனா நீங்க முன்னாடியே வந்து ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணணும், நீங்க வந்து தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாட அதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, அதோடைய அம்சம் தான் இன்னைக்கு இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாரு.
ஹிட்லர் போன்ற சர்வாதிகார தன்மையுடன் செயல்பட்டு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களின் உரிமைகளையும் அதிகாரங்களையும் பறிக்கும் வகையில் ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதுதான் முன்னாடியே சொன்னது போல் இப்போ பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் பேசுவது வந்து அதை வந்து உறுதிப்படுத்துகிறது. அவர் என்ன சொல்றாரு, உங்களுடைய கருத்துக்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இருக்கிறது அப்படின்றாரு. உச்சநீதிமன்றத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அமலாக்கத்துறை அதிகாரியுடைய பதவிக்காலம் நீட்டிப்பு வந்து இல்லீகல்னு சொல்லி சொன்னாங்க. அவருடைய பதவிக்காலத்தை நீங்கள் நீட்டிச்சது வந்து சட்ட விரோதம்னு சொல்லி சொன்னாங்க. பாஜக உடனே வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது, நாங்கள் இதை உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும், உடனே அவரை பதவி நீக்கம் செய்து விடுகிறோம்னு செய்தார்களா? செய்யலையே. அதே போல உச்சநீதிமன்றத்தில் வந்து காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி தான் போடணும், போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அட்வொகேட் ஜெனரலை அனுப்பிச்சு விட்டாங்க. கேட்டதா? இல்லையே. கர்நாடகாவிற்கு வந்து ஆதரவாக என்ன பண்ணாங்க, இல்லை அது நீங்கள் பண்ண முடியாது, பாராளுமன்றம் தான் செய்ய வேண்டும்னு சொல்லி இது தானே போட்டாங்க, ஆணையம் தானே போட்டாங்க, அத்தாரிட்டி போடலையே, ரிசர்வாயர் கண்ட்ரோல் நம்ம கிட்ட இல்லையே. அதற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை கேட்டார்களா? உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி பாஜக பேசக்கூடாது. அதே போல் டெல்லியில் வந்து லெப்டினன்ட் கவர்னருக்கு வந்து அதிகாரம் கிடையாது, முதல்வருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னாங்க. அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டதா? இப்போ சீஃப் election கமிஷனர் செலெக்ஷனுக்கு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்கணும், institution of chief justice of India இருக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு போட்டுச்சு. அதற்கு எதிரான சட்டத்தை தானே கொண்டு வந்தாங்க.
சரி, அவர் சொன்ன வாதத்திற்கு நீங்க இதெல்லாம் உதாரணத்தை இல்ல இல்ல
எந்த எந்த என்ன அருகதையில, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் எந்த அருகதையில பாஜக வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி பேசுகிறது?
இல்ல ஒரு நீங்க இந்த உதாரணத்தை அவர் சொன்னதற்கு வாதத்திற்கு வைக்கிறீங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, இன்னும் ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி ஃபார்மட் கொண்டு வர போறாங்க, என்ன டிராஃப்ட் வரப்போகுது, எப்படி இதை அமல்படுத்த போறாங்க என்பது கிளாரிட்டி யாருக்குமே இல்லை. அதற்கு முன்னதாக மற்ற மாநிலங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதை கொண்டு வந்ததற்கான காலம் இந்த தேர்தலே அது நடக்க போகுது இல்லைன்னா தேர்தலுக்கு முன்பு அதை கொண்டு வருவதுங்கிறது என்ன மாதிரியான ஒரு நகர்வு?
இல்லை, இப்போ இந்த இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து யார் பேசினா? ஃபர்ஸ்ட் திமுக பேசிச்சா? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் நாங்கள் எதிர்ப்போம்னு நாங்கள் வந்து வாலண்டியராக வந்து சொன்னோமா? நீங்கள் வந்து ஒரு குழுவை போட்டீங்க, குழுவை போட்டு கருத்துக்களை சொல்லுங்க நீங்கள், அப்போ அதற்கான எதிர்வினையை ஆற்றத்தானே செய்ய வேண்டும். திமுக சுயமரியாதை இருக்கக்கூடிய கட்சி, மாநில உரிமைகளுக்காக போராடக்கூடிய கட்சி. இந்த ஒரு மாநிலம் ஒரு நாடு ஒரே தேர்தல் வந்து மாநில உரிமைகளுக்கான சமட்டி அடி என்பதை உணர்ந்து கொண்டு மற்றவங்க ஏற்றுக்கிட்டா என்ன, ஏற்றுக்கலன்னா என்ன, மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த இதை அப்படியே ஃபாலோ பண்றோம். அந்த அடிப்படையில் தான் வந்து இதை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு கூட பொறுக்கலையா உங்களுக்கு? நீங்க வெயிட் பண்ணணும்னா அப்ப சட்டம் போட்ட பிறகு என்ன சொல்வீங்க? நீங்க சட்டம், நாங்க சட்டம் போட்டாச்சு சார், நீங்க உங்க எதிர்ப்பை முன்னாடியே எல்லாம் தெரிவித்திருக்க வேண்டும். ஒரு ஜனநாயகத்துல முக்கியமானது என்ன அப்படின்னா கருத்துரிமை. எதை பற்றி வேண்டுமானாலும் நாங்கள் பேசுவோம்.
எப்படியும் இதை அமல்படுத்துறதுக்கோ இல்லை அதை நடைமுறைப்படுத்துறதற்கோ சட்டமா வந்தா கூட ஒரு பத்தாண்டுகள் ஆகும். நிர்வாக ரீதியாக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு ரீதியாக இப்படியான இன்னும் வந்து தொகுதி மறுவரையறையெல்லாம் பண்ணி பண்றதுக்கு இன்னும் பத்தாண்டுகள் ஆகும். ஆனால் அதை இப்பயே கொண்டு வந்ததற்குள்ள ஒரு நோக்கம் இருக்குங்கிறாரு நாகராஜ்.
இப்பவே யாருங்க கருத்து இப்பவே யார் கேட்டா? திமுக தான் சொல்ற. திமுக தானாக முன் வந்து இதுக்கு எதிராக வந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறதா, இல்லை வந்து தானாக முன் வந்து இதற்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறதா? அது எல்லாமே நீங்கள் உங்களுடைய Newton's third law, for every action there will be an equal and opposite reaction. உங்களுடைய வினை என்ன? உங்களுடைய வினை வந்து நீங்க ஒருத்தரை போட்டு ராம்நாத் கோவிந்த்னு முன்னாள் இவரை ஒருத்தரை போட்டு அவர்கிட்ட கருத்து கொடுங்கன்றீங்க, அதோடைய எதிர்வினை தான் இது. இப்போ நீங்க எல்லாமே எதிர் எதிர் எதிர்ன்றாரு. விவசாயிகள் சட்டத்திற்கு எதிராக தீர்மானத்தை போட்டோம். சட்டசபையில் தமிழ்நாட்டுடைய முதல்வர் கொண்டு வந்தாரு. என்ன பண்ணாங்க? விவசாயிகள் சட்டத்தை ஏன் வாபஸ் வாங்கினாங்க? ஒருத்தர் பேசினாரு, வெட்டி முழ வீர வசனத்தை முழக்கினாரு, மூவாயிரம் ஆண்டுகள் போராடினாலும் ஒரு ஃபுல் ஸ்டாப் கமாவை கூட மாற்ற மாட்டோம்னு பேசினார்ல. ஒட்டுமொத்த சட்டத்தையும் வாபஸ் வாங்கிட்டு ஓடினாங்கல்ல, ஏன் ஓடினாங்க? கேளுங்க, அவர்கிட்ட பதில் கேளுங்க. ஏன் ஓடினீங்க சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு? அதுதான் நம்முடைய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியதாச்சே அப்படின்னு சொல்லி.
அப்ப சட்டம் இயற்றினாலும் ஒரு போராட்டத்தின் அடிப்படையில அவங்க அதை திரும்ப பெற்றிருக்கிறாங்கிற வாதத்திற்கே எடுத்துக்கிட்டோம்னா கூட இன்னும் சட்டமே வரலையே, சட்டத்துல என்ன இருக்க போதுனே தெரியலையே.
சரி, அதுதான் சொல்றேன், அதுதான் அதை அதை தான் அதே அதே தான் நான் சொல்கிறேன். இல்லை, அதே அதைத்தான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு கருத்தை முன்வைப்பதற்கு, அது இருக்கோ இல்லையோ எப்படியோ, ஒரு கருத்தை முன்வைப்பதற்கு ஜனநாயகத்தில் வந்து எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. இந்த கருத்தை முன்வைப்பதனால இவர்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இதனால வந்து ஏதாவது குழப்பம் ஏற்படுகிறதா? இல்லை ஏதாவது வந்து அசம்பாவிதங்கள் நிகழ்கிறதா? இல்லையே.
இல்ல, பாஜகவுக்கு எதிர்க்கான ஒரு வெறுப்பை நீங்க பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்றாரு அவரு.
இதை வந்து ஒரு ஜனநாயக மாண்பை காப்பாற்ற வேண்டும். வெறுப்பை வந்து அவங்க தான் பிரச்சாரம். வெறுப்பு என்றாலே பாஜக தான். வெறுப்பு is equal to பாஜக. பாஜக தான் வெறுப்பு. வேற நாங்கள் வந்து அதுதான் சொல்றேன், இதை வந்து நாங்களாக முன் வந்து எதையுமே செய்யல. தைரியம் இருந்தா நீங்க பேசுங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்க வந்து இல்லை இது வந்து எப்படி நாட்டுக்கு தேவை, இதை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறோம், இது எப்படி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுடைய வாழ்க்கையை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முன்னேற்றம்னு சொல்லி போய் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணுங்க. எதுக்கு திமுக மீது நீங்கள் வெறுப்பை கக்குகிறீர்கள்? உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்க தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. இதை விட முக்கியமா என்னன்னா, அதே தான் சொல்லியிருக்கார், அதே அப்படித்தான் பார்க்க வேண்டும், அதே அப்படித்தான் பார்க்க வேண்டும்.
அது அதை அப்படிதான் பார்க்கணுமா என்ன? அவங்களுக்கு தெம்பு இல்லாமையா இருக்காங்க?
அதைத்தான் குறிப்பாக வந்து முதல்வர் இன்னைக்கு திருப்பி மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இவர்கள் யாரை எல்லா இடத்துலையும் சென்று எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமுகவை தான். ஏனென்றால் திமுக மட்டும்தான் பாஜகவுடைய அந்த சித்தாந்தத்திற்கு, அந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு, வெறுப்பு சித்தாந்தத்திற்கு எதிரான சித்தாந்தமான திராவிட சித்தாந்தத்தை எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கேஸ்ட் சென்சஸ் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி அதை எடுத்திருக்கிறது. மற்ற எல்லாருமே அதை பத்தி பேசுறாங்க. கேஸ்ட் சென்சஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி சொல்றாங்க. அதை கண்டு அச்சப்பட்டு போயிருக்கிறது. இப்போ இவ்வளோ இப்போ
கேஸ்ட் சென்சஸ் பண்ணவரே அவங்க கூட போயிட்டாரு, சர்வே பண்ணவரே நிதிஷ்குமார்.
யாரு யாரு சரி, அவர் போட்டோம். தேஜஸ்வி யாதவ் தான் பண்ணாரு. அவர் ஸ்டா ஸ்டாண்டிங் டால்ல அவர் தானே கூட நிற்கிறாரு. அவர் தானே அதனுடைய சீஃப் ஆர்கிடெக்ட் பண்ணி இப்போ இது கொடுத்தது அவர் தானே. அதே போல இப்போ இவர்கள் வந்து இவர்களுக்கு பயம் என்ன அப்படின்னா, எங்கே அவங்களுடைய நேரட்டிவ் வந்து ஸ்லிப் ஆயிடுமோன்ற பயம். என்னன்னா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது வந்து இந்த தேர்தல் வந்து திரு நரேந்திர மோடி வர்சஸ் ராகுல் காந்தி அப்படின்னு கட்டமைக்க முயற்சி செய்தார்கள். அதுல படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் லோக்கல் issues.
சரி, இப்ப Narendra Modi versus என்ன?
Narendra Modi versus love, அதுதான் இந்த தேர்தலுடைய முக்கியமான வேலண்டைன்ஸ் டே இன்னைக்கு.
வேலண்டைன் வேலண்டைன்ஸ் டேவா?
வேலண்டைன்ஸ் டே இன்னைக்கு. So Narendra Modi versus love.
okay. ம்
எல்லா மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து அன்பை போதிக்கிறது, பாஜக மட்டும்தான் வெறுப்பை விதைக்கிறது. அதற்கு எதிரான முழக்கமாக தான். அதுதான் சொல்றேன், எல்லாருக்கும் எல்லாமும்னாலே அன்பு தான் அதுல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு இது கிடையாது, இவங்க வந்து இது. இப்போ சிஏஏ சட்டத்தை பத்தி பேசுறாரு, இந்த சட்டத்தை பத்தி பேசுறாரு. சிஏஏ சட்டம் வந்து எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவர்களை மட்டும் ஒதுக்கி வைக்கிறது, அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறது அப்படின்றதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள். அது எதற்காக நம்ம இது பண்ணோம்.
இல்ல, நாம இதுக்குள்ளேயே இன்னைக்கு நிப்போம். ஏன்னா நான் அவர் போனப்பையும் நான் அதே தான் சொன்னேன்.
ஓகே ஓகே
ஏன்னா இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலை டிராஃப்டே தெரியாமல் எதிர்ப்பதுங்கிறது வந்து நான் இல்ல இல்ல நீங்க எதன் அடிப்படையில எதிர்க்கிறீங்க?
இல்லை டிராஃப்டே வேண்டாம், டிராஃப்டே வேண்டான்ற அதுக்கு.
ஏன்னா என்ன உங்களுடைய அனுகூலம்னு எப்படி நீங்க யூகிக்கிறீங்க?
சி எந்த ஒரே நிமிஷம், நல்ல கேள்வி. திருப்பி மீண்டும் மீண்டும் இன்னொரு நல்ல நல்ல கேள்விக்கு வந்திருக்கீங்க. இன்னும் ஒரு பொய் பிரச்சாரத்தை எல்லோருமே முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, தலைவர் கலைஞர் அவர்களே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்தார் அப்படின்னாங்க. அது கிடையாது.
நெஞ்சுக்கு நீதியில் இருக்கிறதுன்னு சொன்னாரு.
அது இன்னைக்கும் அதை சொல்லியிருக்காரு திரு அண்ணாமலை இப்போ சொல்லியிருக்காரு. இப்போ இவரும் இதை தான் சொல்றாரு. அங்க சொன்ன கான்டெக்ட் வேற. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுகளில் இது இந்திரா காந்தி அம்மையார் வந்து பாராளுமன்ற தேர்தலை முன்னாடி நடத்துறாங்க. அதே போல அதாவது எல்லா வங்கிகளை எல்லாத்தையுமே வந்து அரசுடைமையாக்கக்கூடிய அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்பொழுது முன்னாடி நடத்துறாங்க. அப்பொழுது வந்து திமுகவுடைய ஆட்சி காலம் இன்னும் ஒரு வார ஒரு வருட காலம் இருக்கிறது. அந்த சமயத்தில் நாங்கள் வந்து இப்போ எங்கள் ஆட்சியை கலைக்கிறோம், பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து நடத்துங்கள், ரெண்டு தடவை ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு வருஷம் தேர்தலை நடத்துனீங்கன்னா அது செலவு விரயமாகும், அதனால இப்படி நடத்துங்கன்னு சொல்லி சொன்னாங்களே தவிர அந்த ஸ்பெசிஃபிக் கான்டெக்ஸ்ட், அந்த ஸ்பெசிஃபிக் சுச்சுவேஷனுக்காக சொல்லி அந்த தேர்தலை நடத்தினார்களே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே சமயத்தில் தேர்தலை நடத்துங்கன்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. இப்போ இந்த பிரச்சனைக்கு வருவோம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே தேர்தலை நடத்துறா முதல்வர் அருமையா சொல்லியிருக்காரு, எப்படிப்பட்ட கேலி கூத்துகள் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இங்க ஒரு ப தமிழ்நாடு இல்லை ஆந்திரா, ஆந்திராவில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி தேர்தல் நடந்துருச்சு. அங்கே ஆட்சி கலைந்து விடுகிறது. என்ன ஆக போகுது? ஒன்றிய பாஜக ஆட்சியை கலைச்சிடுமா? ஒன்றியத்தில் யார் இருக்கார்களோ அவர்களை ஆட்சியை கலைச்சிட்டு எல்லாருக்கும் திருப்பி தேர்தல் நடத்துங்க சார், அந்த ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்களா? என்ன ஜோக் இது, என்ன காமெடியா இது?
கமிட்டி
இந்திய ஜனநாயகத்தை இப்படி ஒரு கேலி கூத்தாக்குறீங்களா நீங்க?
கமிட்டி இல்ல அதை இல்ல அதற்காகத்தானே கமிட்டி போட்டிருக்கிறாங்க.
இல்ல அதுதான் சொல்றேன், இப்படிப்பட்ட கேலி கூத்துக்கள்லாம் நடக்குவாங்க. அதனாலதான் இது வேணான்னு சொல்லி இதே போல இல்ல இது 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 வந்து இது ஒரு கேலியா தெரியும்.
இல்ல அந்த கமிட்டி பரிந்துரையில அதை சொன்னா கேலி கூத்து, கமிட்டியே அதுக்கு தானே போடப்பட்டிருக்கு.
இதோட ஒரே நிமிஷம் நான் இது இது இதே பாயிண்ட்ல பேசும்போது என்ன வரும் அப்படின்னா, என்ன நடக்கிறது, அவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் அப்படின்னா, இப்போ ஒரு ஆட்சி கலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன நினைப்பாங்கன்னா, சார் இப்போ வந்து உங்களுக்கு தேர்தல் நடத்த முடியாது சார், இன்னும் நாலரை வருஷம் இருக்கு, நாலரை வருஷம் நம்ம வந்து இங்கே கவர்னர்ஸ் ரூல்ஸை வச்சிருவோம், பிரசிடென்ட் ரூல் இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீரில் நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், இதைத்தான் எதிர்க்கிறோம். இப்படி வந்து மாநிலங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் வந்து பிடுங்கி எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க, அதே தான் குளோரிஃபைடு முனிசிபாலிட்டியாக முயற்சி செய்கிறார்கள். இதை விடமாட்டோம் என்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல். அதற்காகத்தான் இந்த தீர்மானம் இப்போ சொல்றோம். இந்த இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கு, இதுக்கு யாராவது ஒரு கிளாரிட்டியா பதில் சொல்றாங்களா? இல்லைங்க இது இப்படி வராதுங்க, இது இப்படிப்பட்ட சிக்கல்கள் வராதுன்னு யாராவது சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சினிஸ்டர் மோட்டிவ் இதுதான். எப்படியாவது மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ரீஜனல் பார்ட்டிஸை கபலீகரம் செய்துவிட்டு எல்லா மாநிலங்களையுமே வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கணும், மாநிலங்களுடைய தனித்தன்மையை அழிக்க வேண்டும், மாநிலங்களுக்கு என்று அங்கு இருப்பவர்களுக்கு வந்து எந்த விதமான தனித்தன்மையும் இருக்கக்கூடாது. ஹிந்து, இந்தியா, ஹிந்துஸ்தான், இதுதான் பாஜகவுடைய அந்த டிராமா.
பேசுவோம்,
அதை அதை எதிர்த்து தான் இந்த முழக்கம்.
பேசலாம்.